அது அப்படி பண்ணால் சேஃபாக இருக்கலாம், செலவு அதிகமாகாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம இங்கே இருக்கக்கூடிய பொது போக்குவரத்துக்கும் அங்கே உள்ள பொது போக்குவரத்துக்கும் பார்த்தோம்னா கடல் அளவு டிஃப்ரென்ஸ் உண்டு. இப்போ வந்து சென்னையில் வந்து சென்னை மற்றும் தமிழ்நாட்டிலே கூட பேருந்து பயணங்கள்லாம் வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வந்துருச்சு. ஆரம்ப கட்டத்துலலாம் பார்த்தோம்னா ரொம்ப மோசமாக இருக்கும். தொண்ணூறுகள்லாம் நாங்கள் சென்னைக்கு வந்துட்டு போகிறதுனா பதினஞ்சு மணி நேரம் ஆகும் ட்ராவல் பஸ்ஸில். ட்ரெயினும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான், ஒரு பன்னெண்டு பதிமூணு மணி நேரம் ஆகும்னு வைங்களேன். ஏன்னா அப்போல்லாம் மீட்டர் கேஜ் மாதிரி தான் இருக்கும், ப்ராட் கேஜே கிடையாது ஃபுல்லாலாம். டீசல் லோக்கோமோட்டிவ் தான், எலக்ட்ரிக் என்ஜின் கிடையாது. அப்போ பயண நேரமும் அதிகமாகும், அந்த பயணம் பண்ணக்கூடிய வாகனமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாக இருக்கும். இப்போ பரவாயில்ல, சென்னையில் பேருந்துகள்லாம் ரொம்ப நல்லாவே ஆயிடுச்சு. அதிலும் மெட்ரோலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஃபுல்லி கம்ப்ளீட்லி ஏசி, ட்ரெயினில் ஏசி, பக்காவான டைமிங்கு, அது இதுன்னு போக்குவரத்து இன்க்ரீ நல்லா டெவலப் ஆயிடுச்சு. மிச்சம் மீதி இருக்கக்கூடிய மெட்ரோவும் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் பெரும்பாலானவர்கள் அந்த ஆட்டோ டாக்ஸிலாம் பயன்படுத்துறதை நிப்பாட்டிடலாம். அந்த அளவுக்கு வெல் கனெக்டடாக மாறிடும். இது மாறிடுச்சு. இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய இடங்களை சொல்கிறேன். கோடம்பாக்கம், போரூர், டி நகர் இந்த பக்கம்லாம் இன்னும் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் முடிஞ்சால் இன்னும் சென்னை வந்து சூப்பராக மாறிடும். அப்போ கம்பேர் பண்ணோம்னா இங்கே ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்தவரை சென்னையாக இருந்தாலும் சரி, சிங்கப்பூராக இருந்தாலும் சரி, எல்லாம் ஓரளவு ஓகே தான். அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா யூட்டிலிட்டிஸ், நாம் பயன்படுத்தக்கூடிய மின்சாரம்.